Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இயற்கையாக பிறந்து இயற்கையான வழியிலேயே வளர்ந்து இயற்கை மரணம் அடையிறது தான் மனித குலத்தின் மிகப்பெரிய லட்சியமே. ஒவ்வொருத்தரும் போராடுறது அதுக்காகத்தான். ஆனால் இந்த வரம் எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. தன்னுடைய பாதையில் போயிட்டு இருக்கிற ஒரு உயிரை எவனோ ஒருத்தன் தடுத்து நிறுத்துறத யாராலையும் ஏற்றுக்க முடியாது. நாடு முழுவதும் வந்தே மாதரம் கோஷங்கள் ஒழிச்சிட்டு இருந்த நேரம் அது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படாத காலம்.
1911 அக்டோபர் மாதம். வெடிகள் கொளுத்தி போட்ட வாசம் கூட போகவில்லை. தீபாவளி முடிந்த இரண்டாவது நாள், அதுவும் மிராசுதாரர் வீட்டு தீபாவளி. தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள பூண்டி Vaidyanatha Pillai வீட்டில் தீபாவளியை விமர்சையாகவே கொண்டாடினார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி 2 நாள் கூட நீடிக்கவில்லை. தீபாவளி முடிந்த இரண்டாவது நாள் Vaidyanatha Pillai வீட்டில் கொலை. கொலையானவள் வைத்தியநாத பிள்ளையின் மருமகள் தனபாக்கியம். பூண்டி கிராமம் மட்டுமல்ல, தஞ்சாவூர் ஜில்லாவே அதிர்ச்சியானது. 1911 அக்டோபர் 22ஆம் தேதி நள்ளிரவு வைத்தியநாதனின் அக்காள் முத்தாட்சி கிழவியின் அலறலால் குடும்பமே விழித்தது. எல்லோரும் தனபாக்கியத்தின் அறையை நோக்கி ஓடினார்கள். கழுத்து, மார்பு, கை, கால் முழுவதும் இரத்த காயங்களுடன் தனபாக்கியம் இறந்து போயிருந்தாள். அவள் பிணத்தின் அருகில் அறிவாளும் அவளின் கணவன் ஐயாசாமியும் இருந்தார்கள். பேந்த பேந்த விழித்தபடி ஐயாசாமி நின்றிருந்தான். Vaidyanatha Pillai உறவினர்கள் அனைவருக்கும் ஆள் அனுப்பினார். தனபாக்கியத்தின் வீட்டிற்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. விடிவதற்குள்ளாகவே அனைவரும் வந்திருந்தனர். காக்கி டவுசருடன் போலீசும் வந்திருந்தனர்.
உறவினர்கள் ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் காவலர்கள் தங்களுடைய விசாரணையை ஆரம்பிச்சாங்க.
தனபாக்கியத்தின் கணவன் ஐயாசாமி மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டவன். தனம் ஐயாசாமி தம்பதியினருக்கு 2 குழந்தைகள். 2 பிள்ளைகள் பெற்ற பின்னும் கூட தெளிவு வராமல்தான் இருந்தான் ஐயாசாமி. ஐயாசாமி பிறக்கும் போதே தாயை இழந்தவன். தகப்பன் வைத்தியநாத பிள்ளைக்கு 3 மனைவிகள். இதில் முதல் மனைவியின் மகன்தான் ஐயாசாமி. சிறுவயது முதலே பெரியப்பா சாமித்தேவனின் வீட்டில் வளர்ந்தவன் ஐயாசாமி. கல்யாண வயது எட்டியவுடன் பூண்டிக்கு பக்கத்தில் உள்ள ஒரட்டூர் கிராமத்தை சேர்ந்த தனத்தை திருமணம் செய்து வைத்தனர். 1906 திருமணம் நடந்தது. ஐயாசாமியை போல் அல்ல தனபாக்கியம். அறிவான பெண். மூளை வளர்ச்சி இல்லாத கணவனையும் 2 பிள்ளைகளையும் வைத்துக் கொண்டு குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாள். மழலை பேச்சு மாறாத 2 குழந்தைகள் இருக்கும் பொழுதே கொடூரமாக கொலை செய்யப்பட்டாள்.
வெள்ளையர்களின் கண்காணிப்பில் இருந்த காவல்துறை தன்னுடைய விசாரணையை செஞ்சிட்டு இருந்தாங்க.
சம்பவத்தை யார் முதலில் பார்த்தது என்ற கேள்விக்கு முத்தாட்சி கிழவி முன்னால் வந்து பதில் சொன்னாள். நான் தான், தனத்தின் சத்தம் கேட்டுச்சு, ஓடி வந்து பார்த்தப்போ என்று அழத் தொடங்கினாள். உறவினர்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தும் வாயை திறக்கவில்லை ஐயாசாமி. காவலர்களிடம் பேசுவான் என்றால் அதுவும் இல்லை. ஒரு வார்த்தை பேசவில்லை. வெறித்தபடி மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். மன்னார்குடியிலிருந்து தாசில்தாரும் வந்து சேர்ந்தார். யார் கொலை செய்தது என்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னான் ஐயாசாமி. அந்த கேள்விக்கு பதிலாக தனது தந்தை வைத்தியநாத பிள்ளையை நோக்கி கையை நீட்டினான் ஐயாசாமி.
ஐயாசாமியை கைது செய்து அழைச்சிட்டு போது காவல்துறை. தஞ்சாவூர் ஜில்லா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஆரம்பிக்குது.
தங்கப்பாப்புவின் நாத்தனார்தான் தனபாக்கியம். குடும்ப பிரச்சனையால் பிறந்த வீட்டிற்கு வந்து வாழ்ந்து வந்தாள் தங்கப்பாப்பு. இந்நிலையில் தனத்திற்கும் தங்கப்பாப்புவிற்கும் ஒத்துப்போகவில்லை.
கணவரை பிரிஞ்சு வந்திருந்த தங்கப்பாப்புவின் நடத்தையை பற்றி ஊருக்குள்ள ஏகப்பட்ட பேச்சுக்கள். அதுல கொஞ்சம் தனபாக்கியத்தின் காதுகளையும் எட்டுது. இரண்டு பேருக்குள்ளேயும் அடிக்கடி மோதல்கள் நடக்க ஆரம்பிக்குது.
இது போதாதென்று தனது கணவர் ஐயாசாமிக்கு சேர வேண்டிய சொத்தை கேட்டு வைத்தியநாத பிள்ளையிடமும் போராடி வந்தாள் தனபாக்கியம். இருவரின் செலவுக்கு கூட பணம் தர முடியாது என கூறிவிட்டார் Vaidyanatha Pillai. குடும்ப செலவுகளுக்காக மற்றவர்களிடம் கடன் வாங்கத் தொடங்கினான் ஐயாசாமி. ஆனால் பணத்தை திரும்பிக் கொடுக்க ஐயாசாமியால் முடியவில்லை.
ஐயாசாமிக்கு கடன் கொடுத்தவங்க அந்த கடன் தொகையை திரும்ப கேட்டு மிராசுதார நெருக்க ஆரம்பிக்கிறாங்க.
கோபமடைந்த Vaidyanatha Pillai சுதேசி மித்ரன் இதழில் ஒரு விளம்பரம் ஒன்றை கொடுத்தார். அதில் தனக்கும் ஐயாசாமிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று விளக்கம் கொடுத்திருந்தார். ஆத்திரமடைந்த தனபாக்கியம் கணவனை அழைத்துக் கொண்டு சொந்த ஊர் ஒரட்டூருக்கே சென்று விட்டாள். சிறிது காலம் இப்படியே சென்றது. உறவினர்களின் அறிவுரையை கேட்டு திரும்பவும் கணவனின் சொந்த ஊர் பூண்டிக்கே வந்தனர். ஆனால் இப்பொழுதும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. ஒரு கட்டத்தில் Vaidyanatha Pillai பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றார். தனபாக்கியத்தின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவளின் கடைசி நிபந்தனையை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. பிள்ளையின் ஒரே பெண்ணான தங்கப்பாப்புவை வீட்டை விட்டு வெளியேற சொன்னாள் தனபாக்கியம். தங்கப்பாப்புவும் வெளியேறினாள்.
பேச்சுவார்த்தை முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே தீபாவளி வந்தது. தீபாவளிக்கு தங்க பாப்பாவும் வீட்டுக்கு வந்தாங்க. தீபாவளி முடிஞ்ச இரண்டாவது நாள் கொலை நடந்துச்சு. மிராசுதாரர் வீட்டு கொலைன்றனால ஊரே அதை பற்றி தான் பேசுச்சு. மிராசுதாரருக்கு எதிராக ஊருக்குள்ள சில பேர் நோட்டீஸும் அடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
கைது செய்யும் வரை வாயை திறக்காத ஐயாசாமி பின்னர் பேசத் தொடங்கினான். தான் நிரபராதி என்றும் தனது தனபாக்கியத்தை கொன்றது தனது தந்தை வைத்தியநாத பிள்ளைதான் என்றது அதிர்ச்சியடைய வைத்தது. இரத்தக்கரையுடன் தனத்தின் பிணம் படுத்திருந்த சமயத்தில் தனது மனைவியுடன் கூடத்தில் படுத்திருந்தார் பிள்ளை. பின்னர் எப்படி இதில் சம்பந்தப்பட்டார்? ஐயாசாமி தொடர்ந்தான். பேச்சுவார்த்தை முடிந்ததும் தங்கபாப்பு வீட்டை விட்டு வெளியேறினாள். தீபாவளி என்பதால் எங்கள் வீட்டிற்கு வந்தாள். தீபாவளி கொண்டாட்டங்கள் முடிந்து இரண்டாம் நாள் தூங்கிக் கொண்டிருந்த தனத்தை எழுப்பி வீட்டின் கொல்லைப்புறத்திற்கு கூட்டிச் சென்றனர். அங்கு பிள்ளை, சித்தி காந்திமதி, காந்திமதியின் மகன்கள் சோமு, கல்யாணம், அப்புறம் வேலைக்காரர்கள் இருந்தனர். இவர்கள்தான் தனத்தை கொலை செய்தனர். கொலை செய்துவிட்டு அறையில் தூக்கி வந்து போட்டனர் என்றான்.
ஐயாசாமி சொன்னதை வச்சு Vaidyanatha Pillai மேல குற்றம் சுமத்தப்பட்டு அவரை கைது செய்தது காவல்துறை. கோர்ட்டுல வைத்தியநாத பிள்ளைக்கு ஆதரவா ஆஜராகிற மூத்த மருத்துவர் கர்னர் ஹசல் ரைட் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தரால தான் இவ்வளோ கொடூரமான ஒரு கொலை செய்ய முடியும்னு சாட்சி சொல்றாரு.
அப்ரூவராக மாறிய வேலைக்காரனின் சாட்சியம் பெரிதாக எடுபடவில்லை. ஆனால் பிள்ளையின் அண்ணன் சாமித்தேவனின் கேள்விகள் அவருக்கு எதிராக மாறியது. குடும்ப வழக்கத்திற்கு மாறாக தனத்தின் உடலை வைத்தியநாதன் ஏன் எரிக்கச் சொன்னான் என்றார் சாமித்தேவன். நிலைமையை உணர்ந்த நீதிபதி பிள்ளைதான் குற்றவாளி என்ற முடிவுக்கு வந்தார். Vaidyanatha பிள்ளைக்கு தூக்கு தண்டனை விதித்தார். கொலைக்கு உடந்தையாக இருந்த மற்றவர்களுக்கு குறைந்த அளவு தண்டனைகள் விதிக்கப்பட்டது.
தன்னுடைய மருமகளை கொன்னு அந்த கொலை பழிய தன்னுடைய மகன் மீதே தூக்கி போட்டிருக்காரு மிராசுதார் வைத்தியநாத பிள்ளைன்னு ஜில்லா நீதிமன்றம் கண்டுபிடிக்குது. அதுக்கான தண்டனையும் அவருக்கு கொடுக்குறாங்க. ஆனா மேல்முறையீடுன்னு ஒன்று இருக்குது.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் பிள்ளை. அவருக்கு ஆதரவாக புகழ்பெற்ற வழக்கறிஞர் டாக்டர் எஸ். சுவாமிநாதன் ஆஜரானார். நீதிபதிகள் பேக்வெல், டி. சதாசிவ ஐயர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. வழக்கின் முடிவில் இரண்டு நீதிபதிகளும் வெவ்வேறு தீர்ப்பை வழங்கினர். டி. சதாசிவ ஐயர் Vaidyanatha Pillai நிரபராதி என்றார். இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதால் மூன்றாவது நீதிபதியான சி. சங்கரன் நாயரிடம் வழக்கு சென்றது. அவர் பாக்வெல் வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்தார். பிள்ளைக்கு தூக்கு உறுதியானது.
Vaidyanatha Pillai விட்டாலும் அவருடைய வழக்கறிஞரான எஸ். சுவாமிநாதன் இதை விடுறதுக்கு ரெடியா இல்லை. மேல்முறையீட்டுக்காக லண்டனுக்கே போறாரு சுவாமிநாதன்.
அப்போதெல்லாம் லண்டன் பிரிவு கவுன்சில் தான் உச்ச நீதிமன்றம். மெட்ராஸ் நீதிமன்ற தீர்ப்பு வந்த சமயம் லண்டன் நீதிமன்றத்துக்கு நீண்ட விடுமுறை காலம். லண்டனில் இருந்து ஒரு வக்கீலை பிடித்தார் சுவாமிநாதன். நீண்ட தந்தி அடித்து அனுப்பினார். நீதிபதிகளிடம் சமர்ப்பிக்கச் சொன்னார். விடுமுறையில் இருந்த நீதிபதிகள் தூக்கு தண்டனையை இடைக்காலமாக நிறுத்தி வைக்க சொன்னார்கள். மெட்ராஸ் ஆளுநருக்கு தகவல் பறந்தது. தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. ஐயர்கள் கடல் கடந்து செல்லக்கூடாது என்பார்களாம். அவ்வழக்கத்தை மீறி லண்டனுக்கு கப்பல் ஏறினார் எஸ். சுவாமிநாதன்.
பிரிவு கவுன்சிலில் வாதாடி Vaidyanatha Pillai யை விடுவித்தார் சுவாமிநாதன்.
அகமகிழ்ந்து போற பிள்ளை தன்னுடைய வழக்கறிஞரான சுவாமிநாதனுக்கு 300 பவுன் தங்க நகைகளை கொட்டி அபிஷேகம் செய்யறாரு. முதல்ல அதை வாங்க மறுத்த சுவாமிநாதன் பின்னாடி அதை பிள்ளை கிட்ட இருந்து வாங்கி ஒரு அறக்கட்டளைக்கு கொடுத்துடுறாரு. பேசாம தாம் மருமக கேட்ட சொத்தையே கொடுத்திருக்கலாம் Vaidyanatha Pillai. மிஸ்டர் கேவோட கதைகளை கேட்க Vikatan வெப் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.